பிரியமான சகோதரனே, சகோதரியே, கண்களில் பரிசுத்தம். நம்முடைய கண்களில் நிறைய காரியங்களில் இன்றைக்கு பரிசுத்தம் வேண்டும் என்று சொல்லி ஆவியான இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மத்தேயு 5:29, உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு, உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கண்களில் நிறைய காரியங்களில் பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிறோம். ஒருவேளை இன்னைக்கு பரிசுத்த குறைச்சலை பற்றி நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறது. பரிசுத்தத்தில் எது எதெல்லாம் உங்களை டவுன் பண்ணணும், அதுக்கு மெயினான காரியம் கண். உன் கண் ரொம்ப பவர்ஃபுல்லானது. கண் ஒரு காரியத்தை பார்த்துட்டுன்னா அடையாமல் விடாது. கண் ஒரு காரியத்தை பார்த்துட்டுன்னா இருதயம், சிந்தனை, உடல் எல்லாமே வேற மாதிரி ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இன்னைக்கு கண்களில் பரிசுத்தம் வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் சொல்லுகிறார். இன்னைக்கு கண்களில் உள்ள காரியங்களில் வாழ்க்கையே போயிடுது. நிறைய நேரத்தில் நம்ம பார்க்குற சில பார்வைகள், நம்ம சில ஆட்களை பார்க்குற பார்வைகள், குறிப்பாக வாலிபர்கள் வாழ்க்கையிலையும் சரி, திருமணம் முடிந்தவருடைய வாழ்க்கையிலையும் சரி, மற்றவங்களை பார்க்குற விதம், மற்றவங்க பொருளை பார்க்குற விதம், மற்றவங்க வச்சிருக்கிற சில காரியங்களை பார்க்குற விதம் எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம கண்களில் இன்றைக்கி ரொம்ப பரிசுத்தம் வேணாம் என்று சொல்கிறார். இன்றைக்கி வெளியே போகும்போதும், வீடுகளில் இருக்கும் பொழுதும், நிறைய காரியங்களை பார்க்கும் பொழுதும், பொருட்களை பார்க்கும்போதும் உங்கள் கண்களில் பரிசுத்தம் தேவை. உங்கள் கண்களில் சரியான ஒரு அனலைஸ்மெண்ட் பண்ணி அதை உணர்ந்து அதை பார்க்குற ஒரு கண்ணை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேளுங்க. ஆண்டவர் உங்கள் கண்களை இன்றைக்கு பரிசுத்தப்படுத்துகிறேன் என்று தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.